இப்போ நாங்கள் அங்கே வந்துட்டோம். இப்போ நாங்கள் இங்கே நின்றுட்டுருக்கோம் ஒரு இடத்துல. இங்கே எல்லாமே சூப்பராக இருக்குது. மலையெல்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. எல்லாம் ஃபார்ம் மாதிரி அந்த நிறையா
சோளம் சோளம் சோளத்தோட்டம்.
சோளம் அது காஞ்சி போயிடுச்சுலாம்.
விவசாய பூமியில் நிற்கிறோம்.
விவசாயம் இதில் இருக்கும். இது மழை வந்ததுனால இங்கே வாங்க எல்லா இடத்துலையும் தண்ணி ஆயிடுச்சு.
மலையை பாரு. சரி, அந்த மலையை அந்த கூட அப்படி
விவசாய இடம். இங்கே பாருங்க, மழை வந்ததுனால தண்ணி நிற்கிது இங்கே அப்படியே. இங்கே மழை இருக்குது. இருங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இங்கே பாருங்க, மழை எங்களுக்கு பாதி, எங்களுக்கும் பாதி தான் தெரியுது. அங்கே பாருங்க, இப்போ வெளியே இருக்கும். இங்கே பாருங்க, எல்லா இடத்துலையும் சூப்பராக இருக்குது. அங்கெல்லாம் மழை தெரியுது சூப்பராக. எல்லா இடத்துலையும் நல்லா பண்ணி போட்டிருக்காங்க. சோளம் இதான் வளரும் எல்லாம் இடமும். கொஞ்ச நாள் தான் இருக்கும், ஒரு 3 மாதம் 4 மாதம் இருக்குமா வந்து.
ம்
வேறுங்க, சூப்பராக இருக்குது இடம். இடம்லாம் செமையாக இருக்குது.
ம் ம்.